பிரிட்டனில் உங்களுக்கு பிடித்தமான இல்லங்களை சொந்தமாக்கிக் கொள்ள எப்பொழுதும் நாடுங்கள் Sri estate agent accountancy and tax.
வீடுகள் வாங்குகிற விடயங்களில் எங்களோட தமிழ் மக்கள் உண்மையாகவே இந்த ஜனவரி, பிப்ரவரி, மார்ச்சுக்குள்ளே இந்த வீடுகளை நிறைய வாங்க வேணும். ஏனென்று சொன்னால் 1 ஏப்ரலில் இருந்து உண்மையாகவே இந்த Stamp Duty அதிகரிக்கப்படுது. ஆகவே எங்களோட மக்களுக்கு நாங்கள் சேவை செய்ய தயாராக இருக்கிறோம். கிட்டத்தட்ட 25,000 ப்ராப்பர்ட்டிகள் கடைகளை வாங்கி கொடுத்துருக்கிறோம். அந்த வகையில் உண்மையிலேயே எங்களும் கொஞ்சம் மக்கள் வீடு இல்லாமல் இருக்கிறோம். அவர்கள் வந்து எங்களோட தொடர்புகளை ஏற்படுத்தும் போது அவர்களுக்கு மிக விரைவாக அந்த வீடுகளை நாங்கள் வாங்கி கொடுப்போம். ஆனால் ஏப்ரல் 1க்கு பிறகு அந்த Stamp Duty வந்து அதிகரிப்பதால் நீங்கள் கூடுதலான ஸ்டாம்ப் டியூட்டியை கட்ட வேண்டிய ஒரு நிலப்பாட்டுக்கு தள்ளப்படுறீங்கள். ஆகவே எங்களை வந்து மிக விரைவாக சந்திக்கும் போது நாங்கள் மிக விரைவாக உங்களுக்கு அந்த வீட்டு பிரச்சனையை தீர்த்து உங்களுக்கு ஒரு சொந்த வீட்டுக்காரராக நாங்கள் மாற்றி அமைச்சு தருவோம்.
333 Rayners Lane, Pinner. Emthamizh உறவுகளே வணக்கம். இப்பொழுதும் நாங்கள் London Rayners Lane Sri estate agent நிறுவனத்தில் இருந்து உங்களோடு பேசுகின்றோம். ஏற்கனவே நாங்கள் பேசிய விடயங்கள் பலவற்றை நீங்கள் கேட்டு தொடர்புகளை ஏற்படுத்தி இருக்கின்றீர்கள். பல்வேறு விடயங்களை நீங்கள் சிந்தித்துக் கொண்டும் இருக்கின்றீர்கள். இன்றும் பல புதிய தகவல்களை தருவதற்காக டோனி ராஜன் அவர்கள் தயாராக இருக்கின்றார். அவரை இப்பொழுது நாங்கள் வரவேற்றுக் கொள்கின்றோம். வணக்கம் ராஜன் அவர்களே, தங்களை மீண்டும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி.
வணக்கம், நன்றி.
அதாவது சென்ற முறை நாங்கள் பேசிய விடயங்களை செவிமடுத்தவர்கள், பார்த்தவர்கள் பழைய நினைவுகளை எல்லாம் மீட்டி இருக்கின்றார்கள் இல்லையா?
நிச்சயமாக நிச்சயமாக நிறைய பேர் எனக்கு கால் பண்ணி இப்படி 2003லேருந்து 4லேருந்து இப்படியே நீண்ட காலமாக எங்கள்கிட்ட வீடுகள் வாங்கினவர்கள் வந்து நானும் நீங்களும் அதை கதைச்சதை பார்த்துட்டு பழைய ஞாபகங்களை எனக்கு இப்படி 150க்கு 125க்கு 175க்கு வீடுகள் வாங்கி தந்த நீங்கள், நாங்கள் இன்றைக்கு உங்களோட அந்த அட்வைஸ், அதாவது நாங்கள் வானொலியூடாக தெரிவித்ததால் அந்த வீடுகளை வாங்கி தற்போது ஒரு நல்ல ஒரு இடத்துல இருக்கிறோம். இன்றைக்கு அதான் எங்களோட முதலீடு. அப்போ எங்களோட அந்த அந்த வாழ்க்கையின் அந்த அடிப்படை பொருளாதாரத்தை நிறைய நீங்கள் செய்திருக்கிறீங்கன்னு சொல்லி அது உங்களையும் அது பொருந்தும். ஏனென்றால் அந்த வானொலியூடாக நாங்கள் அந்த வேளையில் சிறப்பாக செய்ததால் அந்த மக்களுக்கு அந்த ஊக்கத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறோம். ஏன்னா அவைகளுக்கு வந்து அந்த வீடு வாங்கணும் அப்படியான ஒரு எண்ணம் அவைகளுக்கு அந்த அந்த காலத்தில் இல்லை. அப்போ அந்த எண்ணங்களை கொடுத்து நாங்கள் ஒரு தமிழர் ஒவ்வொரு தமிழரும் ஒரு வீட்டுக்காக சொந்தக்காரர் ஆக்கினபடியாக தான் இன்றைக்கு நிறைய தமிழாக்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட வீடுகளை வச்சிருக்கணும்டா. அந்த வீடு தான் நாங்கள் வாங்கி கொடுத்த வீடுகள் தான் அவர்களுக்கு அந்த பொருளாதாரத்தின் அத்திவாரம். அதால் அவைகள் அந்த நிறைய எங்களை பார்த்த உடனே எனக்கு நிறைய கதைச்சு இப்படி சில விடயங்களோட கண்டை தொடர்பு கொண்டு இன்னும் சில வீடுகளை வாங்க தாங்கள் திட்டமிட்டிருக்கிறோம்னு சொல்லி அண்மையில் குறிப்பிட்டுச்சுலாம்.
வீடு வாங்குவோம் விற்போம் இரண்டும் நடைபெறுவதற்குரிய காலகட்டம். ஆனால் இப்பொழுது வீடு வாங்குவதற்குரிய காலகட்டம் அது நன்றாக அமைந்திருக்கின்றது என்பதை ராஜன் அவர்கள் ஏற்கனவே தெரிவித்திருந்தார். அதன் நிமித்தம் பலரும் தொடர்பு கொண்டு ராஜன் அவர்களோடு தொடர்பு கொண்டு விவரங்களை பெற்றிருக்கின்றார்கள். அவர்கள் அது நோக்கி தங்களுடைய முயற்சியை மேற்கொண்டு வருவதையும் நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. பிரிட்டன் தவிர்ந்த ஏனைய நாடுகளில் இருந்தும் பிரிட்டனில் வீடு வாங்குவதற்கான வசதி இருக்கின்றதா? இதை பலர் என்னிடமும் கேட்டார்கள். எங்களுடைய அந்த நிகழ்ச்சியை பார்த்தவர்கள் அந்த கொமெண்ட்ஸ் பகுதியிலும் அதை கேட்டிருக்கின்றார்கள். உங்களிடமும் கேட்டிருப்பார்கள் என்று நினைக்கின்றேன்.
நிச்சயமாக எனக்கும் சில பேர் கால் பண்ணி கேட்டவர் France இல் Germany ல இருந்து.
ஏனென்றால் தொலைபேசி சரி இருந்தெல்லாம் கேட்டிருக்கிறார்கள்.
ஓமோ ஓமோ நிச்சயமாக.
சரி, France இல் இருப்பவர், Germany நாட்டில் இருப்பவர் பிரிட்டனில் ஒரு வீடு வாங்க ஆசைப்பட்டால் அது நிறைவேற்ற முடியுமா?
ஓ
அது நடக்குமா?
நிச்சயமாக நிச்சயமாக கட்டாயம் வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அவையல் வந்து அதாவது பிரித்தானியாவில் வசிக்காட்டிலும் கூட, அதாவது வசிச்சிருந்தால் அவைகளுக்கு ஈஸியான ஒரு விடயம் இஞ்சத்தை பிஆர் இருக்கும். அப்போ இவியல் வந்து ஃபொரின் வெளிநாட்டுக்காரர் மாதிரி தான் அந்த முதலீடுகளை செய்ய வேண்டிய ஒரு தேவை இருக்குது. ஏனென்றால் இப்போ வந்து இயூவோட இந்த யூரோப்பியன் நாடுகள் இல்லாத, இயூவில் இந்த பிரித்தானியா இல்லாதால அவையல் வந்து ஒரு வெளிநாட்டுக்காரர் மாதிரி தான் இங்கே முதலீடு செய்யக்கூடிய மாதிரி இருக்கு.
பிரெக்சிட் இல்லாத பொழுது, அதாவது பிரிட்டன் ஐரோப்பிய ஒன்றியத்தோடு சேர்ந்திருந்த காலத்தில் இங்கே பிரிட்டனில் மற்றைய நாட்டை சேர்ந்தவர்கள் வீடு வாங்குவது இலகுவாக இருந்ததா?
நிச்சயமாக நான் நிறைய பேருக்கு, அதாவது சுவிஸில் இருக்கிறவ, Germany யில் இருக்கிறவ, France இல் இருக்கிறவங்க நிறைய பேருக்கு வாங்கி கொடுத்துருக்கிறேன். அவைகள் வந்து இங்கே ஒரு பேங்க் அக்கௌண்ட்டை திறந்து அந்த விடயங்களை செய்த உடனே அவைகளுக்கு அந்த டைமில் வீடு வாங்கக்கூடிய சூழ்நிலை இருந்தது. இப்போ வந்து அதை விலகினபடியாக அவைகள் வந்து இந்த நாட்டின் ஒரு சிஸ்டத்திலிருந்து விலக்கப்பட்டு, அதாவது அவைகள் வந்து அங்கே இருந்து ஒரு வீட்டை வாங்குற ஒரு சூழ்நிலை இருக்குமாக இருந்தால் அது அப்படியான விடயங்களும் நாங்கள் செய்து கொடுக்குறோம்.
அப்படியான விடயங்களும் சரி.
ஓமோ ஓமோ ஓம்
ஆகவே பிரிட்டன் நாட்டில் வீடு வாங்க வேண்டும் என்று எண்ணுகின்றவர்கள் உங்களோடு தொடர்பை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். அவர்களுக்கு நீங்கள் என்னென்ன விடயங்களை மேற்கொள்ள வேண்டும் என்பது தொடர்பான ஆலோசனைகளை நீங்கள் வழங்கிக் கொள்வீர்கள்.
நிச்சயமாக நிச்சயமாக. ஏனென்று சொன்னால் எங்கள்கிட்ட ஏற்கனவே நிறைய யூரோப்பாவில் இருந்த Norway, Denmark, Germany, France, Swiss இப்படியான நாடுகள்ல இருந்து நிறைய பேருக்கு வாங்கி கொடுத்துருக்குறோம். ஆனால் இப்போ இந்த சட்டம் மாற்றப்பட்ட பிறகு அவர்கள் வந்து அங்கே இருந்து வாங்கலாமான்ற ஒரு கேள்வியை கேட்டுருக்கிறோம். அதுக்கும் எங்களோட பதில் வாங்கலாம்.
வாங்கலாம். ஆகவே இப்பொழுது இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கின்ற நீங்கள் யாரிடம் தொடர்பு கொள்ள வேண்டும் என்று நீங்கள் கேட்டால் அதற்கு உரிய பதில் இங்கே குறிப்பிடப்படுகின்ற இந்த தொலைபேசி இலக்கங்களுக்கு நீங்கள் நேரடியாக அழைப்பை மேற்கொள்ளுங்கள். பேசக்கூடியவர் ராஜன் அவர்கள், நான் அல்ல.
டோனி ராஜன் அவர்கள் பேசுவார். ஆகவே அவரிடத்தில் இருந்து நீங்கள் முழுமையான விவரங்களை பெற்றுக்கொள்ளலாம் என்பதை இந்த சந்தர்ப்பத்திலே நாங்கள் அறிய தருகின்றோம். பிரிட்டனில் ஒரு தனிநபர் அல்லது ஒரு நிறுவனம் என்று எடுத்துக்கொள்கின்ற பொழுது தனிநபர் தனிநபராக ஒரு வீடை வாங்குவது இலகுவா, அல்லது ஒரு நிறுவனம் சார்ந்திருப்பவர் அந்த நிறுவனத்தின் ஊடாக ஒரு வீட்டை வாங்குவது இலகுவா? அப்படியான விடயங்கள் இருக்கின்றதா முதலில்?
ஓ, நிச்சயமாக நல்ல ஒரு கேள்வி இது. முக்கியமாக எங்களோட மக்களுக்கு இந்த விஷயம் போய் சேர வேணும். என்னென்னு சொன்னால், முதல்ல நீங்கள் ஒரு வீட்டை உங்களுடைய பேரில் வாங்கும் போது, அதாவது முதல் தரம் வீடு வாங்குறவர் என்ற விடயத்தில் அவர்களுக்கு அந்த ஸ்டாம்ப் டியூட்டியல் வந்து இல்லாமல் இருக்கும் ஒரு குறிப்பிட்ட விலையில இருந்து. ஆகவே அதை முதல்ல வாங்கிட வேணும். அந்த இதை நாங்கள் பயன்படுத்தி நாங்கள் ஒரு வீட்டை முதல்ல வாங்கிட வேணும். வாங்கின பின்னர் இன்னொரு வீடு 2-3 வீடு வாங்கும்போது அந்த கொம்பனிக்குள்ளால வாங்குவோமாக இருந்தால் நாங்கள் அந்த செலவுகள் இருக்குத்தானே, வீடுகளில் வர்ற பல விடயங்கள் இருக்கு. அப்போ அதுகள் எல்லாத்தையும் நாங்கள் கணக்கு காட்டக்கூடிய மாதிரி இருக்கு. அப்போ அதில் எங்களுக்கு வந்து ரெண்டாவது வீடுகளில் பெருசாக நாங்கள் அந்த டேக்ஸுகள் பேமெண்ட் செய்கிற விடயங்களில் இந்த கணக்குகளை காட்டக்கூடிய மாதிரி இருக்குது. இப்போ தனிநபராக நாங்கள் வீடுகள் வாங்கும் போது முதல் தரம் மட்டும்தான் எங்களுக்கு அந்த ஸ்டாம்ப் டியூட்டியில எல்லாம் விலக்கு இருக்கு. ஆகவே ரெண்டாம் தரம் வாங்கும்போது அவர் கொம்பனியாக வாங்கும்போது அவைகளுக்கு நிறைய அதில் லாபம் இருக்கு. அப்போ அந்த விடயங்களை நாங்கள் தெரிவித்து இப்போ தற்போதைய சூழ்நிலையில் கொம்பனிக்குள்ளால் வாங்குறது ரெண்டாவது வீடு நல்ல ஒரு விடயமாக இருப்பதனால அதை மக்களுக்கு போய் சேர வேணும். இன்றைக்கு என்னென்னு சொல்கிறது, அண்மையில் நீங்கள் நான் கதைச்ச விடயங்கள் மக்களுக்கு நிறைய போய் சேர்ந்துருக்கு. இன்றைக்கு அண்மையில் சில பேருக்கு என்ன கோல் பண்ணிச்சுனோம், இப்பயாவது நீங்கள் இதை எங்களுக்கு சொன்னீங்களா? எங்கிட்ட தமிழ் சமூகத்தில் ஒரு விடயம் ஒன்று இருக்கு. என்னன்னு சொன்னால், ஒருத்தர் வீடு வாங்கினால் இன்னொருத்தருக்கு சொல்லுறாரு இல்லை. அது ஒரு வருத்தத்துக்குரிய விஷயத்தை நான் இதில் தெரிவிக்கிறேன். என்னன்னு சொன்னால், ஒருத்தர் வீடு வாங்கிட்டாருன்னு சொன்னால் அவர் போய் இன்னொரு ஊக்கப்படுத்தணும். தம்பி நானும் வாங்கிட்டு நீங்களும் ஒரு வீட்டை வாங்குங்கோ, என்னால் முடிஞ்ச உதவிகளை செய்கிறேன் என்று எங்கிட்ட ஒரு தமிழ் இனத்தை சேர்ந்து நாங்கள் எங்களும் மக்கள் பொருளாதார ரீதியாக உயர்ந்த நிலைமைக்கு வர வேணும். இது புலம்பெயர்ந்த நாடு. நாங்கள் எங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமையாக எல்லா தமிழர்களும் சேர்ந்து ஒவ்வொரு ஒரு தமிழரையும் இந்த வீடு வாங்குறதுல ஊக்கப்படுத்தவும். ஏனென்றால் இன்றைக்கு கூட பாருங்க, நாங்கள் அன்றைக்கு தெரிவித்த விடயம் வந்து மக்களுக்கு போய் சேர்ந்துருக்குது. அவர் கன பேர் எங்களோட அந்த வேளையில ஒரு தொடர்புல இல்லையே என்று சொல்லி வருத்தப்பட்டுச்சு. ஸோ அப்போ இனிமேலாவது அவர்களுக்கு ஒரு வீட்டை வாங்கி கொடுக்கணும். ஒவ்வொரு தமிழாக்களும் பிரித்தானியாவில் ஒவ்வொரு சொந்த வீட்டுக்கு ஆளாக்கணும் என்றுதான் எங்களுடைய உண்மையான அபிப்பிராயம். உண்மையாகவே அதைத்தான் அன்று தொட்டு இன்று செய்து வாரம் கிட்டத்தட்ட 20,000 25,000 பேருக்கு இந்த வீடுகள் கடைகள் வாங்கி கொடுத்து ஒரு முதல் நிறுவனமாக நாங்கள் இருக்கிறோம். அப்போ அந்த வகையில் இன்னும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னு சொன்னால் தமிழ் மக்களை பொறுத்தவரையில் இன்னும் இங்கே வசிக்கிற தமிழ் மக்களில் கிட்டத்தட்ட 40% வீடு இல்லாமல் தான் இருக்கணும். அப்போ அவைகளுக்கு நான் ஏதோ ஒரு வகையில் அவைகளுக்கு குறைஞ்ச வருமானம் வந்து வருகுது, அவைகளுக்கும் அந்த வீடுகளை வாங்கி கொடுக்கணுமென்றதெல்லாம் நான் மிக ஆர்வமாக இருக்கிறேன். ஏன்னு சொன்னால் எதிர்காலத்தில் அவர்களுக்கு அந்த வீடை வாங்கி வைக்கும்போது அவரோட சந்ததி அதில் தங்கி இருக்குது. ஏதாவது ஒரு பிரச்சனைண்டா கூட அந்த வீடு அண்மையில் ஒரு சரையில் இருக்கிற ஒரு அக்கா ஒரு ஆளுக்கு முதல் ஒரு வீடு வாங்கி கொடுத்தேன். அப்போ அதில் இன்றைக்கு ஒரு வீட்டை காசை எடுத்து அவைக்கு இன்னொரு வீட்டை வாங்கி கொடுக்குறேன், அதோட இன்னொரு கடையை வாங்கி கொடுக்குறேன். அப்போ அவைகளுக்கு அந்த காரணம் அந்த முதல் வீட்டை நான் வாங்கி கொடுத்தபடியா. மற்றது ஒரு ஆள் மில்டங்கிங்கில் இருக்கிறார், அவருக்கும் ஒரு வீட்டை வாங்கி கொடுத்து நான் கிட்டத்தட்ட 2008 வாங்கி கொடுத்தேன். இன்றைக்கு அவர் 4 வீடும் 2 கடையும் வச்சிருக்கிறார். ஏண்டா அந்த டைமில் என்னோட சும்மா கதைக்க வந்தவர். அப்போ அது ஒரு விஷயம். அதே மாதிரி இந்த வானொலியை கேட்டு அந்த காலத்தில் வானொலியை கேட்டவர்கள் எல்லாம் இன்றைக்கு எங்களோட சமூகம் ஒரு பொருளாதாரத்தில் ஒரு வளர்ச்சி அடைஞ்சிருக்கின்றால் அதுக்கு உண்மையிலேயே ராஜனான நீங்கள் முக்கிய காரணம். ஏன்னு சொன்னால் அந்த நேரத்தில் என்னுடைய அலுவலகத்தில் நாங்கள் ஒரு ரேடியோ மூலமாக நேரடி ஒலிபரப்பு ஒவ்வொரு ஃப்ரைடேயும் 7லிருந்து 7:30 வரையும் நாங்கள் அந்த மக்களுக்கு போய் சேர வேண்டிய ஒரு எண்ணங்களை, அதாவது பொருளாதார ரீதியாக மக்கள் மேல் நோக்கி போகக்கூடிய விடயங்களை நாங்கள் ஆரம்ப காலத்தில் செய்து வச்சிருக்கிறோம். அந்த வகையில் உண்மையிலேயே உங்களுக்கெல்லாம் நிறைய மக்கள் பாராட்டு தெரிவிக்க வேணும். ஏன்னு சொன்னால் அந்த வானொலி பாட்டு நிகழ்ச்சிகள் என்று இருக்கிறத விட மக்களுடைய பொருளாதாரத்தை தூக்கி விடுறதுக்கு இந்த ஊடகங்கள் ஒரு முக்கிய பங்கு வகிக்குதுன்னு சொன்னால் உண்மையிலேயே பாராட்ட வேண்டிய விஷயம். சினிமாவிலேயும் பாட்டிலேயும் இருக்கிற ஊடகங்கள் இப்படியான விடயங்களில் வந்து மக்கள் இன்றைக்கு பாருங்க, 2003ல 4ல வீடுகள் வாங்கினவர்கள் வந்து இன்றைக்கு மிக மிக ஒரு ஒரு வளர்ச்சி அடைஞ்ச பொருளாதாரத்தில் அவர்கள் தன்னிறைவு அடைஞ்சிருக்கிறார். அப்போ அதுகள் வந்து அதுக்கு முக்கியமான காரணங்கள் நாங்கள் தான். அதையும் நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்ள என்ன சொன்னால் உங்கள் மூலமாக அந்த எத்தனையோ கடையில் வாங்கி கொடுத்துருக்கோம். ஃப்ரீ ஹோல்டாக லண்டனுக்கு வெளிப்பகுதியில் நிறைய கடைகளை வாங்கி கொடுத்துருக்கிறோம், வர்த்தக நிலையங்களை வாங்கி கொடுத்தோம். மேலே வீடு இருக்கும், கீழே கடை இருக்கும். இப்படியானதெல்லாம் அந்த காலத்தில் நிறைய பேருக்கு வாங்கி கொடுத்துருக்கோம். அந்த எல்லா மக்களுக்கும் நான் சொன்ன விடயங்கள் உங்கள் மூலமாக வானொலியூடாக சென்று சேர்ந்தது தான் இந்த எங்களோட சமூகம் உண்மையிலேயே இன்றைக்கு 5 வீடு 10 வீடு வச்சிருக்கிறோம்டா அதுக்கு அடிப்படை காரணம் நாங்கள்.
இதிலே நீங்கள் ஒவ்வொருவரும் தங்களுடைய பொருளாதாரத்தில் மேம்பட வேண்டும், ஒவ்வொருவரும் தனித்துவமாக வாழ வேண்டும் என்றெல்லாம் நீங்கள் எண்ணம் கொண்டிருக்கின்றீர்கள். ஒரு வியாபாரியாக இருப்பது மாத்திரமல்ல, சமூக நலன் சார்ந்தவராகவும் நீங்கள் சிந்தித்து உங்களுடைய கருத்துக்களை முன்வைத்துக் கொண்டிருக்கின்றீர்கள். இந்த சந்தர்ப்பத்திலே 2025ஆம் ஆண்டு மார்ச் 31 வரை வீடு வாங்குவதற்கு நல்ல காலம் என்று யோசிகர் சொல்லவில்லை, சட்டம் சொல்கின்றது. அது என்ன நல்ல காலம்?
நல்ல நல்ல கேள்வி, நல்ல விடயம். இது மக்களுக்கு போய் சேர வேணும். என்ன விடயம் என்று சொன்னால், அந்த Stamp Duty, அதாவது நாங்கள் வீடு வாங்குறதுக்கான வரி, அந்த வரி வந்து மார்ச் 31ஆம் தேதி வரையும் சாதாரணமாக இருக்குது. 425க்கு வாங்குற வீடு வாங்குறவர்களுக்கு அந்த வரி இருக்காது.
வரி இருக்காது.
வரி இருக்காது. அப்போ இப்போ நாங்கள் வந்து ஒரு 500க்கு வீடு வாங்குறோம்னு சொன்னால் ஒரு 3750 ரூபா தான் அந்த, அதாவது 425லேருந்து மிச்சத்துக்கு ஒரு டேக்ஸை வரியை கட்டுறோம்
அது இந்த மார்ச் மாதம் 31ஆம் தேதி வரை.
இந்த மார்ச் 31ஆம் தேதி வரை. அதற்கு பிறகு இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு ஒரு 5 லட்சம் ரூபாய்க்குரிய ஒரு வீடு வாங்குறீங்கன்னு சொன்னால் 10,000 பவுண்ட்ஸ் கட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும்.
அதாவது மார்ச் 31ஆம் தேதிக்கு பின்னர்.
மார்ச் 31ஆம் தேதி 1 ஏப்ரல்ல இருந்து அந்த ஸ்டாம்ப் டியூட்டியை அதிகரிக்கிறார். அப்போ முதற்தரம் வீடு வாங்குறவர்களுக்கும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ 425 இருக்கிறது வந்து 300ஆ மாற்றப்படுகிறது. அப்போ 300 வரையும் தான் அங்கால Stamp Duty இருக்கா
முதலாம் தேதிக்கு பின்னர், ஏப்ரல் 1ஆம் தேதிக்கு பின்னர் 3 லட்சத்துக்குள் வீடு வாங்கினால் அவருக்கு Stamp Duty இருக்காது.
ஏப்ரல் 1ஆம் தேதிக்கு பின்னர் இருக்கா.
ஆனால் 3 லட்சத்துக்கு மேல் அவர் வீடு வாங்கும் பட்சத்தில், உதாரணத்துக்கு 5 லட்சத்துக்கு அவர் வீடு வாங்குகிறாராக இருந்தால் ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதிக்கு பின்னர் அவருடைய Stamp Duty எவ்வளவாக இருக்கும்?
10,000 பவுண்ட்ஸ் அவரை Stamp Duty வரப்போகுது.
10,000 pounds.
இப்போ வாங்கினாருண்டா 3750 பவுண்ட்ஸ் தான் அந்த Stamp Duty வரும். ஸோ அப்போ எங்களோட மக்களுக்கு நான் ஊக்குவிக்கிறது காரணம், இந்த 3 மாத காலத்துக்குள்ள அவர்கள் மேக்சிமம் வீடு வாங்குறவர்கள் வீடுகளை வாங்கிச்சினோம்னு சொன்னால் அவர்களுக்கு அந்த ஸ்டாம்ப் டியூட்டியை சேவ் பண்ணக்கூடிய ஒரு விடயம் இருக்குது. மற்றது இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னால், அங்கால அதுக்கு பிறகு இந்த Stamp Duty வந்து அதிகரிக்குது. அப்போ என்ன விடயம்னு சொன்னால், இப்போ 300க்கு மேலே தான் அதிகரிக்குது. அப்போ இப்போ எங்களுக்கு 425 வரையும் இருக்குது. அப்போ 425 வரையும் இந்த மூன்று மாதத்துக்குள்ளே நீங்கள் வீடு வாங்கக்குள்ள அந்த Stamp Duty வராது, விலக்கு இருக்குது. அப்போ இனி இந்த புதுசாக வந்திருக்கிற அரசாங்கம் வந்து இந்த ஸ்டாம்ப் டியூட்டியை 1 ஏப்ரல்ல இருந்து கூட்டினோம், அதிகரிக்கணும். அப்போ அதால் நிறைய இரண்டாவது வீடு வாங்குறவர்கள் வந்து கொஞ்சம் அதிகமாக அந்த வரியை கட்ட வேண்டிய ஒரு தேவை இருக்குது. ஆகவே வீட்டின் அதுக்காக வேண்டி நீங்கள் நினைக்கலாம், என்ன வரி கூடுது, அப்போ இப்படியான ஒரு விஷயம் நடக்க வீட்டின் விலை இறங்குந்தானே? இல்லை, இறங்குறதுக்கான வீட்டு விலை இறங்குறதுக்கான வாய்ப்பு கிடையாது. ஏனென்று சொன்னால் வீடு பிரித்தானியா பொறுத்தவரையில மிக குறைவு விற்கிறதுக்கு வர்ற வீடுகள். ஏனென்று சொன்னால் அந்த வாடகை அதிகரிச்சுண்டு போகுது. நாளாந்தம் 1500 ரூபா போன வீடு இன்றைக்கு 2500 ரூபா வாடகை. ஸோ சில பேர் வந்து 3000 ரூபா தாரன், அப்படி வீடு இருந்தால் சொல்லுங்கோ, மூன்று பெட்ரூம் உள்ள வீடு என்று எங்களை வந்து கேட்கணும். என்ற வீடு இல்லை. ஸோ அப்போ அப்படியான விடயங்கள் இருக்கிறதால இனிமேல் காலத்தில் வீட்டின் விலையில ஒரு வீழ்ச்சி ஏற்படும் என்று நாங்கள் எண்ண தேவையில்லை. ஒரு காலமும் வீட்டின் விலை ஒரு ஒரு என்னென்னு சொல்ல பொருளாதார வீழ்ச்சி அல்லது ஒரு என்னென்னு செப்டம்பரில் ஒன் மாதிரி ஒரு பிரச்சனை அப்படியான விடயங்கள் நடந்தால் மட்டும்தான், அல்லது வளைகுடா யுத்தம் நீடிக்கிற பட்சத்தில் அப்படியான ஒரு பெரிய ஒரு யுத்தம் ஒன்று வர்ற பட்சத்தில் தான் பிரித்தானியாண்ட வீட்டு மார்க்கெட் பாதிக்கப்படுமே ஒழிய அதுவரையும் எந்த விதமான பாதிப்பும் பிரித்தானியா பொறுத்தவரையில் ஏற்பட வாய்ப்பில்லை. ஏனென்று சொன்னால் கடந்த 20-25 வருஷமாக நாங்கள் இந்த மார்க்கெட்டில் இருக்கிறோம். ஆகவே அப்போ நாங்கள் வாங்கி கொடுத்த வீடுகள் வந்து 150,000க்கு வாங்கி கொடுத்தனாங்க. இன்றைக்கு 6 லட்சத்துலேருந்து 7 லட்சம் போகுது. இந்த செப்டம்பர் 11 வந்தது, இப்படி இப்படி கன எக்கனாமிக் பிரச்சனைகள் வந்தது. ஆனால் வீடு கூடிக்கண்டு தான் போகுது. இப்போ வீடு வாங்காதவ உதாரணத்துக்கு இப்போ ஒரு 5 லட்சம் போகிற வீடை இப்போ வாங்காமல் நான் நினைக்கிறேன் ஒரு 10 வருஷத்துக்கு பிறகு வாங்குவாரா இருந்தால் அவர் 1 மில்லியன் கொடுத்து தான் வாங்க வேண்டிய ஒரு விடயம் இருக்குது.
நீங்கள் குறிப்பிட்டீர்கள், ஏதாவது யுத்தம் நடைபெற்றால் பிரிட்டனில் வீட்டு விலைகள் குறைவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது என்று. இப்பொழுது குறிப்பாக 2 இடங்களில் தொடர்ச்சியாக சண்டை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. உங்களுக்கு தெரிந்த விடயம்தான்.
நிச்சயமா.
காசா மீது இஸ்ரேல் தொடர்ச்சியாக தாக்குகிறது. அங்கே லட்சக்கணக்கானவர்கள் உயிரிழந்து கொண்டிருக்கின்றார்கள். உக்ரைன் ரஷ்ய யுத்தம் தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. சில வேளை டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் பதவியேற்றதன் பின்னர் இந்த யுத்தம் நிறுத்தப்படலாம் என்ற ஒரு எதிர்பார்ப்பும் உள்ளது. அதனை செலன்ஸ்கி அவர்களே கூறியிருக்கிறார், உக்ரைன் அதிபர் அவர்களே கூறியிருக்கின்றார். ட்ரம்ப் அவர்கள் பதவியேற்ற பின்னர் சில வேளை புதின் அவர்களோடு சமாதான உடன்படிக்கைக்கு வழிவகுப்பார் என்று அவர் சொல்லியிருக்கின்றார். ஆனால் இப்பொழுது யுத்தம் 2 இடங்களில் நடைபெற்றுக் கொண்டிருப்பதால் பிரிட்டனின் விலை குறைந்திருக்க வல்லவா வேண்டும். ஆனால் அப்படி இல்லவே.
ஓ, நிச்சயமாக என்ன நீங்கள் சொல்கிற கருத்து சரியான ஒரு விடயம். உன்னிப்பாக நீங்கள் அவதானிச்சிருக்கிறீங்களா? ஆனால் இப்பத்தே பிரித்தானியோட பொருளாதாரம் ஒரு அளவு ஸ்ட்ராங்காக இருக்குது ஒழிய இன்னும் அப்படியான ஒரு வீழ்ச்சி ஏற்படையிலேன்னு சொன்னால் அவையில் அந்த ரெண்டு யுத்தத்துக்கும் தயார்படுத்தி வச்சிருக்கணும் தங்களுடைய எக்கனாமிக்கை. அப்போ அந்த ரெண்டு யுத்தத்தாலையும் தங்களுடைய எக்கனாமிக் பாதிக்காதபடி பிரித்தானியா தன்னுடைய எக்கனாமிக்கை நடத்தி கொண்டு இருக்குது. உண்மையிலேயே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வளைகுடா யுத்தத்தால் இங்கே வந்து இந்த அதாவது உணவு வகைகளுக்கான பிரச்சனை ஒன்று இருக்குது, அதில் கொஞ்சம் விலையேற்றங்கள் இருக்குத்தான். இருந்தாலும் பிரித்தானியா பொருளாதாரத்தை அவையல் இன்ஃப்ளேஷனை வந்து கணக்காக கண்ட்ரோலில் வச்சிருக்கணும். இப்போ ஒரு 1% கூடினது இப்போ அண்மையில். இப்போ பழையபடி இப்போ ஜனவரியோ அல்லது பிப்ரவரிக்குள்ள ஒரு 0.25% குறைக்கிற பட்சத்தில் இந்த இன்ஃப்ளேஷனை பேங்க் ஆஃப் இங்கிலாந்து வந்து 2% வச்சிருக்கணும்ன்றதான் அவன் டார்கெட். அப்போ அதுக்கு கொண்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அப்படி என்று சொல்லிக்குள்ள வட்டி வீதம் இன்னும் பேங்க் ஆஃப் இங்கிலாந்து குறைக்கிறதுக்கான வாய்ப்பு தற்போதைய பொருளாதார நிலைமையில இருக்குது பிரித்தானியா பொறுத்தவரையில்.
சரி, எது எப்படியோ வீடு வாங்க வேண்டும் என்று நீங்கள் யோசித்தால் அதனை பிற்போடக்கூடாது. அதாவது மார்ச் மாதம் 31ஆம் தேதி வரை ஒரு பெரிய சலுகை இருக்கின்றது. Stamp Duty இல்லாமல் நீங்கள் வீடு வாங்கலாம். 3 லட்சத்துக்குள் உங்களுடைய வீடு தெரிவு செய்யப்பட வேண்டும். அதற்கு மேல் நீங்கள் தெரிவு செய்தாலும் கூட ஒரு சிறிய தொகைதான் நீங்கள் கட்ட வேண்டி வரும். ஆனால் ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதிக்கு பின்னர் இந்த Stamp Duty என்பது அதிகரிக்கின்றது என்பதை ராஜன் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். எனவே வீடு வாங்குவோம் என்று எண்ணினால் உடனடியாக நீங்கள் செயல்பட்டுக் கொள்ளுங்கள். அதற்கு நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி, தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி இலக்கம் யாவும் இங்கே நாங்கள் தந்திருக்கின்றோம். அதில் உங்கள் தொடர்புகளை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். ரெய்னஸ் லேன் டியூப் ஸ்டேஷனுக்கு மிக அருகாமையில், டியூப் ஸ்டேஷனால் நீங்கள் மேலே வந்ததும் இடது பக்கம் திரும்பி மீண்டும் ஒரு முறை இடது பக்கம் திரும்பினால் Sri Estate Agent அமைந்திருக்கும். இந்த இடத்திற்கு நீங்கள் வருகை தரலாம் என்பதை உங்களுக்கு அறிய தருகின்றோம். இன்றைய உரையாடலை நாங்கள் இத்தோடு நிறைவு செய்து கொள்வோமா, அல்லது வேறு ஏதாவது விடயம் இந்த வீடு வாங்குதல் விற்றல் தொடர்பாக நீங்கள் கூற வேண்டியிருக்கிறதா?
ஒரு விடயத்தை கூறி நிகழ்ச்சியை நிறைவு செய்யலாம்னு நினைக்கிறேன்.
ஒரு விடயம்.
என்னென்று சொன்னால், என்னுடைய விடயம் என்னென்னு சொன்னால், ஒவ்வொரு தமிழ் மகனும் இந்த நாட்டில் ஒரு சொந்த வீட்டுக்கு உரிமையாளராக வர வேணும். இது என்னுடைய உண்மையான ஒரு கனவு. ஆகவே இனி இருக்கிற மக்கள் ஒரு 40% எங்களோட மக்கள் வீடு இல்லாமல் இருக்கணும். அவர்கள் என்ன விதத்திலேயாவது என்னென்னு சொல்கிறது, தங்களுடைய பொருளாதாரத்தை சரியான வழியில் வச்சிருக்கணும்னு சொன்னால் ஒரு வீட்டை வாங்க வேணும். அதோடு அவைகள் என்னென்னு சொல்கிறது, இப்போ பிள்ளைகள் குடும்பமாக இருக்கிற வந்து இன்னொரு வீட்டை போய் ரெண்டுக்கு எடுக்கிறன்றது மிக அரிதான காலமாக வந்துன்னு இருக்குது. ஆகவே எங்களுடைய மக்கள் எல்லோருமே ஒரு வீடாவது வாங்க வேணும். அதுக்கான முழு உதவியை நான் செய்தருவேன் என்று கூறி நன்றி தெரிவிக்கிறேன். நன்றி
நல்லது, உங்கள் கனவு மெய்ப்பட வேண்டும். இன்றைய நிகழ்ச்சியை நாங்கள் இத்தோடு நிறைவு செய்து கொண்டு மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்தித்துக் கொள்வோம். மிக்க நன்றி ராஜன் அவர்களே.
நன்றி நன்றி, வணக்கம். நன்றி.
நன்றி, வணக்கம். பிரிட்டனில் உங்களுக்கு பிடித்தமான இல்லங்களை சொந்தமாக்கிக் கொள்ள எப்பொழுதும் நாடுங்கள் Sri estate agent accountancy and tax.
வீடுகள் வாங்குகிற விடயங்களில் எங்களோட தமிழ் மக்கள் உண்மையாகவே இந்த ஜனவரி, பிப்ரவரி, மார்ச்சுக்குள்ளே இந்த வீடுகளை நிறைய வாங்க வேணும். ஏனென்று சொன்னால் 1 ஏப்ரலில் இருந்து உண்மையாகவே இந்த Stamp Duty அதிகரிக்கப்படுது. ஆகவே எங்களோட மக்களுக்கு நாங்கள் சேவை செய்ய தயாராக இருக்கிறோம். கிட்டத்தட்ட 25,000 ப்ராப்பர்ட்டிகள் கடைகளை வாங்கி கொடுத்துருக்கிறோம். அந்த வகையில் உண்மையிலேயே எங்களும் கொஞ்சம் மக்கள் வீடு இல்லாமல் இருக்கிறோம். அவர்கள் வந்து எங்களோட தொடர்புகளை ஏற்படுத்தும் போது அவர்களுக்கு மிக விரைவாக அந்த வீடுகளை நாங்கள் வாங்கி கொடுப்போம். ஆனால் ஏப்ரல் 1க்கு பிறகு அந்த Stamp Duty வந்து அதிகரிப்பதால் நீங்கள் கூடுதலான ஸ்டாம்ப் டியூட்டியை கட்ட வேண்டிய ஒரு நிலப்பாட்டுக்கு தள்ளப்படுறீங்கள். ஆகவே எங்களை வந்து மிக விரைவாக சந்திக்கும் போது நாங்கள் மிக விரைவாக உங்களுக்கு அந்த வீட்டு பிரச்சனையை தீர்த்து உங்களுக்கு ஒரு சொந்த வீட்டுக்காரராக நாங்கள் மாற்றி அமைச்சு தருவோம்.
333 Rayners Lane, Pinner.